இல்லை, மேலே வந்து ஒரு ஒன்று கடிச்சு துப்பிடுச்சு பாருங்க. ஆ, அதில் உள்ள விதையை எடுக்கணுமாங்க. கடை ஏம்மா இங்கே பார்த்து வரணுமா? செருப்பை போய் போட்டு வாங்கம்மா நீங்கள். ஆ, இங்கே தான் எறும்பு நேற்றுக்கே புட்டுங்கி தின்றுச்சு அப்படியே.
எறும்பு மருந்து எங்கே வச்சிருக்க?
எறும்பு வந்தா இந்த உள்ள அந்த இதில் இருக்கும்னு நினைக்கிறேன், பீச்சைக்கு பக்கத்தில். எப்படி அங்கே கிட்ட வந்து பிடிக்கிறவாப்பா?
ஒட்டில் இருக்கு, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, ஒட்டில் இருக்கு. இந்த பக்கம் வந்துட்டு தெரியுதா இல்லையா?
ஆ கார்த்தி வாகா இல்லை கார்த்தி.
இந்த கிளை இருக்குல்ல,
அதோட இன்னொன்று இதுவும் பத்திரமா இருந்துக்கணும் கார்த்தி, ஸ்டெடி இல்லாமல் இருக்கும் இந்த இடம். ஆ கொஞ்சம் சாட்சி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட என்னங்களேன் ஏறிக்கிட்டு இந்த அளக்கால.
அது ஒன்றும் ஆகாது. இல்லை இப்படி திருப்பி போட ஏன் வேணாம், அப்படியே பார்த்தேன்.
நீங்கள்
ஒரு பக்கம் நொண்டி அடிக்குது பாரு.
ஆ சரி, இன்னொரு ஏணி எங்க? இதை விட கட்டையா?
இதுதான் பெருசு.
இது பழைய ஏணி, அது புதுசு. ஓ, ஆனால் கறி சரியா இல்லைப்பா. ஐயே.
கீழே இருந்து இழுத்து போகணும், அந்த கட்டை இடிக்குது.
அந்த பக்கம் போடு.
இங்கே இங்கே போடு, இங்கே போடு. அது போட முடியாது. நான் இங்கே
இந்த கிளைய போட்டு விட்றவா?
ஆ கிளைய வெட்டி விடலாம் கார்த்தி. இதை கீழே இருந்தால் வெட்டி விடுங்கப்பா. ஏமாடி இருடா தனுசு, இரு முதல்ல இந்த கிளைய வெட்டி விட்டோம்.
நான் அந்த கிளை இல்லைண்ணே, அந்த கிளைக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, மேலே உள்ள கிளை தான்.
மேலே தான். சரி விடு, அது ஏற ஏற கரெக்டாக இருக்கும்.
இல்லை நான் ஏறுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஏடா என்னடா இது மேலே கொண்டு போட்டிருக்கியா? இது உள்ள வாங்கிட்டு என்ன பண்ணுவ? செப்டி எங்க விதுரா?
ஆ ஆமாம், இது இது வா இது வாய்ப்பு கிடையாது. ஆனால் இதில் போட்டால் உங்களுக்கு வந்து இது நிற்கும் நிற்கும்.
ஒரு பக்கம்
ஆ பார்த்துங்க, இந்த ஏணியை போடுறதா எவ்வளோ பெரிய பாடாக இருக்குது பாருங்க.
அசால்ட்டா ஏறியாச்சு.
ஆ இது கா இது வேணுமா? அருவா வேணுமா?
மேலே ஏறிட்டு தட்டாதீங்க,
மேலே இருக்குது, உச்சியில் இருக்குது பாருங்க. இது இந்த வாட்டி தான் ஃபஸ்ட்டு காய்ச்சது இந்த மரம். அப்படியே என்னமோ கொங்காங் கொங்கான்னு போய் உச்சி வரைக்கும் போட்டு வச்சிருக்கு காயை. இந்த பெரிய குச்சி வேணுமா கார்த்தி? ஆ எப்படி கண்ணை கீழே குனிஞ்சுக்கு, தலை கீழே குனிஞ்சு.
மண்டையில் விழுந்துரும்.
அருவா வெண்ணெய் தான் வெட்டுது. முதல்ல ஒரு நாளைக்கு கார்த்தி எங்கே போகலாம் துவையறதுக்குன்னு சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு காலை மொதல் நாள் கேட்டு வச்சிருங்க, மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம்.
நீங்கள் ரெண்டு மணி நேரம் அவங்க ஊருப்பட்ட அருவா வச்சுட்டு இருப்பாங்க, வச்சுட்டு இருப்பாங்க
போய் உக்காந்து பண்ண முடியாதா? ஆ
திருவாரூர் போகிற ரூட்டில்
அருவா அது இதுன்னு ஊருப்பட்டதை வச்சுருப்பாங்க.
ஆ ஆமாம்.
வெள்ளைக்குடிக்கு திரும்புகிறோம்ல, வெள்ளைக்குடிக்கு திரும்புறதுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே நேராக போய் செங்குத்தாக குத்துற இடத்துல ஒரு கொள்ளுப்பட்டுற வரும்.
ஆ கேட்டுட்டு வாங்க.
நீங்கள்
ஆமாம், பக்கத்துலேயே இருக்கு. இல்லை எல்லாமே அப்படிதாங்க.
கேட் கேட்டு வீடியோ போடுறேன் இன்றைக்கி, இன்றைக்கே எனக்கு சரி பண்ணி தருவியான்னு கேட்டு வாங்க. அப்படிலாம் கேட்கலாம் கார்த்தி. இது வேணுமா?
நீங்கள் ஏறுங்க.
இன்னும் கொண்டா எடுத்து கொடுத்துருவா.
ஏறி குச்சி எடுப்போம், எடுங்க. எப்பா பத்திரம்டா.
ஆ அங்கிட்டு தான் உழுவுது.
ஆ கயிறு கட்ட முடியாதா கார்த்தி?
இப்போ இந்த காம்பவுண்ட் தான் உழுவுது. அதில் கட்ட எப்படி கட்டுவீங்க?
படி ஆக்கவே நல்லா.
ஆ
போகணும் சார்.
இரு இரு தனுசு, நீ ஏன் மட்டும் பிடி.
ஆ
ஏனி இப்படி?
பிடிச்சி தான் இருக்கேன், நீங்கள் ஏறுங்க.
பிடிச்சிருக்கீல்ல?
ஆ Karthi careful Karthi.
நான் பிடிச்சிருக்கேன்.
Super. Just miss, pipe தப்பிச்சிருச்சு.
உள்ளே வெளியிலையா?
உள்ளதா உள்ள
உள்ள உள்ள ஜஸ்ட்டு மிஸ்ஸு.
இன்னும் இது பழமா பாருங்க.
போடுங்க போடுங்கப்பா, போடுங்க. ஆ போடுங்க. ஆ திருப்பி ஏற முடியாது. மேலே என்ன இருக்கோ எல்லாத்தையும் தட்டி விட்டு கீழே இறங்கிடுங்க.
அப்படியா?
ஆமாம், வித்திர சொல்லுவோம் ஆச்சியே. ஒன்று மட்டும் நல்லதாக சாமிகிட்ட கொண்டு போய் வச்சிடுறேன். ஆ போடுங்க அப்படியே.
போடுங்க, அப்படியே போடுங்க.
ஆ முத்திருச்சு. ரெண்டு நாள் வெயிலில் போட்டோன்னா சூப்பராக வந்துடும்.
முத்திருச்சு எல்லாம். ரெண்டு விழுந்துருக்கு அந்த பக்கம். ஆ அப்படியே ஏணியை போட்டு ஏறுங்க. ஏறி உள்ற போய். ஆ ஆ வெட்டுங்க வெட்டுங்க. மேலே உள்ளத மூணு மூணா நாலா அதுவும் கொல்லை தான்.
கொல்ல தானே அதுவும்.
அங்கே ஆள் இருக்கான்னு அவனும் போக மாட்டானு, அவனும் பூட்டி இருக்கு. நம்ம சைலண்ட்டாக ஏறி உள்ற குச்சி எடுத்துடலாம்.
அதை எடுக்கலாம். எடுத்துற உடனே எவ்வளோ நேரம் ஆகும்?
ம் இப்படியெல்லாம் வீடியோவில் சொல்லக்கூடாது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் ஒன்று காட்டுறேன். இது யார் தெரியுமா? Big shot. இது பிக் ஷாட். இது மாதிரி தான் இருந்தான் பிக் ஷாட். இது மாதிரி இருந்தான். அவன் மூஞ்ச வச்சு இப்படி ஒரு படம் வரைஞ்சிட்டாங்க. பார்த்து பார்த்து பார்த்து. சூப்பர் கார்த்தி. பார்த்துப்பா. அருவா தானே போட்டீங்க? இல்லை ஆ பார்த்து. மேலே உச்சியில் ஒன்றும் இல்லைல்ல?
இல்லைம்மா, இந்த இது மட்டும் தான் ரொம்ப பிஞ்சு.
எடுத்துருங்க பிஞ்ச. கீழே இருந்து க அல
மறுபடியும் என்னைக்காவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா இருக்காது, ரொம்ப பிஞ்சு.
ஓ ஆமாம் ஆமாம், ரொம்ப குட்டி. ஆ இதில் இதில் அமுங்கிறது எல்லாத்தையும் போட்டு விடுங்க. எல்லாமே முத்திருக்கு கார்த்தி. ஆ சூப்பர் சூப்பர். சுபி, இதில் நீ ஒரு பழம் எடுத்துகிட்டு போ. ஆ ஆச்சி ஆச்சி வந்து எல்லாத்தையும் மொத்த குத்தகை எடுத்துருச்சு. யார் எனக்கு வேணும்னு கேட்டாலும் உரு உருங்குது, நான் கொடுக்காதான். கருணொச்சி அடி வாங்குது அப்படியே. உண்மையிலே வந்து இந்த கண்ணை வந்து நாங்கள் மறந்து போயிட்டோம் இங்கே இருக்கிறதே. அது பார்த்தா யதார்த்தமாக வர்றேன். இந்த சிலோன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து இப்படி பார்ப்போன்ட்டு இப்படி பார்க்குறேன். அது உடம்பு காய்ச்சிக்கு தள்ளி இருக்கு. எவ்வளோ ஒரு இருபது காய் இருக்குமா? கால் கால் டா கால் டா தனுசு.
ஆ அப்படியே இறங்கு இறங்கு.
இது உடம்பு.
அது பரவாயில்ல, இறங்கு.
சூப்பர்மேன் எங்கள் தனுஷ் சூப்பர்மேன். இப்போ சத்யா மாதிரி இருக்கான்ல.
எடுத்துட்டு அண்ணன் கூட
எப்படி அது அது முத்த மாதிரி இல்லை.
அதுதானே
இங்கே இந்த ஆ இந்தண்ட தொங்கு சிங்கிளாக தொங்குது.
இது ஒன்று.
ஆ ஆ சரி இருக்கட்டும்.
இது
அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு நம்ம பறிச்சுக்குவோம்.
சின்னது தானே அம்மா, பார்த்து சரி எடுத்து வந்துரு.
எப்பா ஜஸ்ட்டு மிஸ்ஸு, அப்படியே விழுந்துருப்பேன் அதில். இப்போ பார்த்து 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 ஏனியெல்லாம் ஒரு ஓரமாக மாட்டி விட்டுங்க.
அது அண்ணன் கூட எடுத்து.
கார்த்தி நான் டென்ஷன் ஆகிட்டாரு. என் மேலே ஏறி பறிச்சதுன்னா ஒட்டு. கார்த்தி இங்கே வாங்க, கிரெடிட் கொடுக்குறேன், வாங்க வாங்கிட்டு விடுங்க. இங்கே வாங்க இங்கே வாங்க. கார்த்தி தான் சூப்பர்மேன். ஏன்னா அந்த மரத்துலையும் உச்சாணி கிளையில் ஏறி முப்பத்தஞ்சுக்கா அசால்ட்டாக தள்ளி விட்டாரு. இந்த ம ஒத்த நாடி மரத்துலையும் ஏறி அசால்ட்டாக இருபத்தஞ்சுக்கா தள்ளி விட்டாரு. அதனால வந்து கார்த்தி தான் சூப்பர்மேன். கிரெடிட் தேவையே இல்லாமல் தனுஷுக்கு போயிடுச்சு. சாரி.